முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பு விஜயராமவில் உள்ள உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்டமையால் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்ட உத்தியோகபூர்வ இல்லங்களை மீண்டும் அரசாங்கத்திடம் ஒப்படைக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. இதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ஷ, மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க ஆகியோர் இதுவரை உத்தியோகபூர்வ இல்லங்களை பயன்படுத்தி வந்தனர். இந்த நிலையில் நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டமூலத்துக்கு அமைய அந்த சலுகைகளை அவர்கள் மூவரும் இழந்துள்ளனர். அதன்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இன்று மதியம் 1:15 மணியளவில் தமது உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறினார். எனினும் ஒரு வாரத்தின் பின்னரே குறித்த இல்லத்தை அரசாங்கத்திடம் கையளிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என குறிப்பிடப்படுகிறது. விஜயராம இல்லத்திலிருந்து வெளியேறிய மஹிந்த ராஜபக்ஷ ஹம்பந்தோட்டையில் உள்ள கார்டன் இல்லத்துக்கு செல்ல உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்திருந்தார்.